சனாதனத்தை ஒழிப்பேன் என அமைச்சர் உதயநிதி சனாதன ஒழிப்பு மாநாட்டில் தமிழகத்தில் பேசியதற்கு பீகாரில் வழக்கு பதியப்பட்டு பாட்னா நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவு வந்துள்ளது. ஆனால் தமிழகத்தில் பல இடங்களில் புகாரளித்தும் பெயரளவுக்கு கூட காவல்துறை வழக்கு பதியாமல் பதுங்குவது ஏன்? அமைச்சருக்கு மட்டுமா இந்த சலுகை? இந்து தர்மத்தை இழிவுபடுத்தும் சாதாரண இருநூறு ரூபாய் உடன்பிறப்புகளின் மீதும் தமிழக காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பது இல்லை.
காலையில ஆரம்பிச்சாங்க, நைட்டு பதினோரு மணி வரைக்குமே. அதால என்ன அடிச்சாங்க. என் தலையில, வாயில வாயில இருந்து பிளட் வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
திமுக சட்டமன்ற உறுப்பினர் வீட்டில் வேலை பார்த்த சிறுமி கதறும் கதறல் வீடியோ உலகமெங்கும் வைரல் ஆகி வருகிறது. மைக் கிடைத்தால் நரம்பு புடைக்க சமூக நீதி பேசும் திமுகவின் சுயரூபத்தை திருமாவளவன் அவர்களுக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்த போதும், கோவிலுக்குள் செல்ல முயன்ற பட்டியல் இன மக்களை திமுக தலைவர்கள் அவதூறாக பேசிய போதும் என அவ்வப்போது நடக்கும் நிகழ்வுகள் திமுகவின் பட்டியலினத்தவர்கள் மீதான வன்மத்தை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இனிமேலாவது பட்டியலின சகோதரர்கள் திராவிட மாடல் ஆட்சியின் கபட நாடகத்தை புரிந்து கொள்ள வேண்டும். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஜி டி நாயுடு என்ற வழிகாட்டும் பெயர் பலகை அமைந்துள்ளது. இதை அந்த பகுதியை சார்ந்த திமுக பிரமுகர் ரகுநாதன் என்பவர் ஜி டி நாயுடு என்ற பெயர் பலகையில் நாயுடு என்ற வார்த்தையை மைப்பூசி அழித்துள்ளார். இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு கொங்கு மண்டலத்திற்கு பெருமை சேர்த்தவர் விஞ்ஞானி ஜி டி நாயுடு. அவருடைய பெருமையை அழிக்கும் வகையிலும் மொழி ரீதியாக, இன ரீதியாக, சாதி ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி சமூக பதற்றத்தை தூண்ட நினைத்த இவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். நாயுடு என்ற பெயரை அழித்த ரகுநாத் என் ஹெச் ரோடு என்பதில் உள்ள நவாப் ஹக்கீம் என்ற முஸ்லிம் மதப்பெயரை அழிப்பாரா என்பது மக்களின் கேள்வியாக உள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடந்து வரும் நிலையில் ராமர் கோவிலுக்குள் இன்று வேத மந்திரங்கள் முழங்க ராமர் சிலைக்கு நீர் விசர்ஜனம், ஜல யாத்திரை, தீர்த்த பூஜை, கங்கா திவாஸ் பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராமகோஷம் முழங்க வழிபட்டனர். மேலும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உத்தரப்பிரதேச பயங்கரவாத தடுப்பு பிரிவு சந்தேகத்தின் பெயரில் மூன்று மர்ம நபர்களை கைது செய்து விசாரித்து வருகின்றனர் என்பது கூடுதல் தகவல்.